இனிய நத்தார் தின வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும். மெரி கிறிஸ்துமஸ். சந்தோஷமாக நத்தார் உலகம் முழுவதும் கொண்டாடுகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் இந்த நேரலையில் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களில் ஒரு சிலர் நத்தார் கொண்டாடுகின்ற சிலர் இந்த நாளில் தேவாலயங்களில் இருப்பீர்கள், இல்லாவிட்டால் நத்தார் கொண்டாட்டங்கள் இருப்பீர்கள், பரவாயில்லை. ஆனால் என்னுடைய கடமையை நான் வெளியூர் வந்தாலும் என்னுடைய கடமையை நான் நிறைவேற்ற வேண்டும். இப்போது நான் மட்டக்களப்பில் இருக்கிறேன். வருகின்ற வழியிலும் மட்டக்களப்பில் வைத்தும் பல நண்பர்களை சந்தித்திருந்தேன். ஒரு சிலர் நலம் விசாரித்து விட்டு போனார்கள். இன்னும் ஒரு சிலர் சொன்ன ஒரு முக்கியமான குறைபாடு, இப்பொழுதெல்லாம் தங்களுக்கு இந்த அலர்ட் வருவதில்லை என்று சொல்லி யூடியூபில் நான் நேரலை வரும்போதோ, இல்லாவிட்டால் இந்த ARV Loshan ஸ்போர்ட்ஸிலே ஒரு காணொலி பதியப்படும் போதோ, இல்லாவிட்டால் ஒரு போஸ்ட் ஒன்று வரும்போதோ தங்களுக்கு இந்த அலர்ட் வருவதில்லை, இல்லாவிட்டால் நோட்டிபிகேஷன் வருவதில்லை என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். முடிந்தால் நீங்கள் மறுபடி ஒரு தடவை அதை மீண்டும் Subscribe செய்து, இல்லாவிட்டால் சப்ஸ்கிரைபில் இருந்து விலகி மறுபடி Subscribe செய்து மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கான அந்த நோட்டிபிகேஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சில விடங்களில் யூடியூபில் எங்கேயாவது ஒரு சின்ன கிளிச் ஒன்று இருக்கலாம், ஒரு சின்ன பிழை ஒன்று போயிருக்கலாம். நான் யூடியூபுக்கும் இதை பற்றி அறிய தருகிறேன். நீங்களும் மறக்காமல் அதை சரியான முறையில் செய்து கொள்வது முக்கியம். அப்படி உங்களுக்கான நோட்டிபிகேஷன் வராமல் இருந்தால் எனக்கு தயவு செய்து மீண்டும் ஒரு தடவை சொல்லுங்கள். என்னுடைய பக்கத்தில் ஏதாவது சரி பார்த்துக் கொள்ளலாமா பார்க்கிறேன். மற்றபடி இணைந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றிகள். நசீர், துஷாந்தன், அதுபோல நகுலன் இப்பொழுது ஸ்வீடனிலிருந்து வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆஹ் மற்றும் ஜெருஷா, அவர் எனக்கு சம சம்சன் ஜெருஷா எனக்கு நத்தார் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அன்வர் முகமது ஆஹ் துபாயிலிருந்து வந்திருக்கிறார். அதுபோல ஷிஃபான் முகமது மற்றும் புரோட் மேட்சுக்கு போறேலா என்று சொல்லி முகமது ஜம்ரான் கேட்டுக்கிறார். ஏன் போறேல என்று கேட்டுக்கின்றா? போவே இல்லையா? எனக்கு இப்போதைக்கு அதுக்கு போவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் கட்டாயமாக ஒரு வெளிநாட்டு டெஸ்ட் போட்டியை கட்டாயமாக பார்க்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு தொடரை முழுக்க கவர் செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறேன். உங்களுக்கு தான் தெரியுமே, வந்ததிலிருந்து இந்த மூன்று வருடங்களில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விடயங்களாக இங்கே போய் கொண்டிருக்கிறது. இறுதியாக இப்போது அரசியல் நீரோட்டம் ஒரு பக்கம், இந்த சட்ட படிப்பு முடியட்டும், அதுக்கு பிறகு தாராளமாக தெரிந்து பறந்து பல்வேறு இடங்களில் கொண்டு வரலாம். வரக்காப்பறையிலிருந்து அக்பரும் வந்திருக்கிறார், ரோக்சனம் வந்திருக்கிறார். மகிழ்ச்சி, சந்தோஷம். அதுபோல ரிப்கான் ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கிறார். மட்டக்களப்பு நண்பர்கள் பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. முடிந்தால் நாளைய தினம், நாளை மறுதினம் நான் இங்கே இருக்கின்ற இரண்டு மூன்று நாட்கள் இங்கே நிற்பேன். எங்கேயாவது சில மீட்டை போட்டு போட்டுக்கொள்ளலாம், நண்பர்களை சந்திக்கலாம், தாராளமாக விளையாட்டை பற்றி பேசலாம், இல்லாவிட்டால் நேரடி ஒன்று போகலாம். அங்கே இருந்து கிடைக்கின்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள பார்க்கிறேன். ஓகே, எனவே நத்தார் வாழ்த்துக்கள். இந்த நாளில் முக்கியமாக சில விடயங்கள் சொல்ல வேண்டும். ஒன்று, BCCI ICC, அதாவது சர்வதேச கிரிக்கெட் பேரவை அது ICC, BCCI இந்திய கிரிக்கெட் சபை, இவற்றை பற்றி ஆஸ்திரேலிய வீரர்கள் சில பேரிடம் நேற்றைய நாளில் கேட்கப்பட்ட காணொலி ஒன்றை பார்த்தேன். அந்த காணொலியில் ஒரு சிலர் ரொம்ப நாகரிகமாக, இல்லாவிட்டால் கொஞ்சம் பயத்தோடு பயபக்தியோடு BCCI பற்றி பத்திரமாக சொல்லிவிட்டு போயிருக்கார். டிராவிஸ் ஹெட், ஸ்டீவ் ஸ்மித் போன்ற சில வீரர்கள் போட்டு பின்னி பெடல் எடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? இந்திய கிரிக்கெட் சபையை பற்றி அவர்கள் கிண்டலாக சொன்ன விடயம் என்ன? இது இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எவ்வாறு எடுத்துக் கொள்கின்றார்கள்? அதை பற்றி பார்ப்போம்.
அது மிக முக்கியமான ஒன்று. அதே வேளையில் இந்திய கிரிக்கெட் அணிக்கும் இந்திய கிரிக்கெட் சபைக்கும் இப்போது நடக்கின்ற நடப்புகள் குறித்து கடுமையான எதிர்ப்புகள் பல உலகளாவிய ரீதியில் வெளியாகி இருக்கின்றன. கிரிக்கெட் என்றால் இப்படியானது கிடையாது, இது இப்போது ஆடப்படுவது கிரிக்கெட் இல்லை, ஐசிசி தன்னுடைய பொறுப்பிலிருந்து தவறு இருக்கிறது, ஐசிசி நடுநிலையிலிருந்து விலகி இருக்கிறது, பாகிஸ்தானுக்கு செய்யப்பட்டது அநியாயம் என்று கடுமையான கொந்தளிப்பிலே இருக்கின்றார்கள் பல்வேறு ரசிகர்கள். இவற்றுக்கு காரணம் இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி போட்டிகள். இம்முறை இந்தியா தான் விரும்பிய இஷ்டத்தைப்படி இந்தியா பாகிஸ்தானில் ஆடமாட்டேன் என்று தனக்கு தேவையான இந்த போட்டியை நடத்துவதற்கு இந்தியா முனைந்திருப்பது. இப்போது இந்தியாவின் போட்டிகள் அத்தனையும் துபாயில் இடம்பெறப் போகின்றன. துபாயில் இந்தியாவுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடக்கம் தனிப்பட்ட வசதிகள் என்று பல்வேறு விடயங்கள் ஏற்பாடு செய்து கொடுத்திருப்பதாக தெரிகிறது. எமிரேட்ஸ் கிரிக்கெட் போர்டு இல்லாவிட்டால் ஐசிசி உதவியோடு ஐக்கிய அரபு அமீரகத்தின் கிரிக்கெட் சபையானது இதற்கான முழுமையான ஏற்பாடுகளை செய்ததற்கு ஐசிசியும் இது பற்றி தங்களால் முடிந்த அத்தனை ஒத்துழைப்புகளையும் ஒத்தாசைகளையும் இந்தியாவுக்கு வழங்குவதற்காக உறுதியளித்திருக்கிறது. இது உண்மையில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. மற்ற நாடுகள் இவ்வாறு நடந்திருந்தால் இதை ஏற்றுக்கொண்டிருக்க முடியுமா? அதுபோல இந்தியாவுக்கு நாக் அவுட் போட்டிகள் தொடக்கம் அத்தனை போட்டிகளும் எங்கே இடம்பெறும் என்ற விடயம் வெளியாக இருக்கிறது. இந்தியா அரையிறுதிக்கு தெரிவானாலோ இறுதிக்கு தெரிவானாலோ கூட அவர்கள் பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக வரமாட்டார்கள். இதன் அடிப்படையில் அவர்களுக்கு இந்த போட்டிகளையும் வெளிநாடுகளில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை தான் செய்ய போகிறார்கள். இதுவும் பெரிய ஒரு முக்கியமான கேள்வியாக இங்கே இருக்க போகிறது. எனவே இப்போதைய நிலையில் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா தான் நினைத்ததை ஐசிசி மூலமாக செய்து காட்டுகிறது என்பதுதான் பல பேருக்கு இப்போது இருக்கின்ற ஒரு கோபம், ஒரு விதமான அதிருப்தியாக இங்கே இருக்கிறது. பார்ப்போம் இது பற்றிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும், இல்லாவிட்டால் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்க போறது ஐசிசி, இப்போது ஏனைய நாடுகளின் அதிருப்திகளை ஐசிசி பொருட்படுத்துமா போன்ற விடயங்களை நாங்கள் அவதானிக்க வேண்டியது முக்கியம். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இப்போது சர்வதேச கிரிக்கெட் உலகில் நடந்து கொண்டிருக்கின்ற இன்னொரு விடயமாக Boxing Day Test போட்டி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது இருபத்தி ஐந்தாம் தேதி வெடிந்திருக்கிறது. எனவே இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது வருகின்ற வியாழக்கிழமை ஆரம்பிக்க போறது Boxing Day Test போட்டி. இந்த போட்டிக்கு இந்தியா தன்னுடைய அணியிலே மாற்றம் செய்ய வேண்டி வரும் என்று சொல்லி கருதப்படுகின்ற வேளையில், குறிப்பாக ஒரு வேக பந்து வீச்சாளரையோ இல்லாவிட்டால் ஜடேஜாவை மாற்றி வாஷிங்டன் சுந்தரையோ மாற்றி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற வேளையில், மறுபக்கம் ஆஸ்திரேலியா கட்டாயமாக ஒரு மாற்றத்தை செய்கிறது. கான்ஸ்டாஸுக்கு இப்பொழுது அவர்கள் புதிய தொப்பியை அறிமுகம் செய்து அவருக்கு டெஸ்ட் அறிமுகம் வழங்குவது உறுதியாகி இருக்கிறது. அவர்தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக மேக்ஸ்பீனுக்கு பதிலாக ஆடப்போறார். ஆனால் ஆஸ்திரேலியாவுக்கு பெரிய ஒரு தலைவலியாக டிராவிஸ் ஹெட், தலைவலி என்று சொல்வது பொறுத்தம் தானே, தலை ஹெட் ஹெட் விளையாட முடியாத சூழ்நிலை ஒன்று உருவாகி இருப்பதாக தெரியும். இதை பற்றிய விடயத்தை பார்க்கலாம். அதே வேளையில் ஆஸ்திரேலியா ஏற்கனவே ஹேசில்வுடை இழந்திருக்கிறது. ஸ்காட் போலண்டை கொண்டு வர போகின்றார்கள் போல தெரிகிறது. அந்த விடயங்களை பற்றி பார்ப்போம். இலங்கை அணி நியூசிலாந்திலே இப்பொழுது அடுத்த போட்டிக்கு தயாராகிறது. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி இன்னும் தொடர்ந்து பயிற்சிகள், நேற்றைய நாளில் இடம்பெற்ற வெற்றிகரமான இரண்டு பயிற்சி போட்டிகளுக்கு பிறகு தொடர்ந்து பயிற்சிகள், தங்களுக்கிடையே பயிற்சி அணிகளாக பிரிந்து ஆடுவது போன்ற விடயங்களை கடைக்கொண்டு வருகின்றார்கள். அதே வேளையிலே தொடர்ச்சியாக முயற்சி செய்து உங்களுடைய முழுமையான அர்ப்பணிப்பை காட்டினால் நிச்சயமாக தேசிய அணியில் மட்டுமல்ல எங்கு வேண்டுமானாலும் இடம் கிடைக்கும் என்பதற்கான மிகச்சிறந்த உதாரணமாக நான் அண்மை காலத்தில் ஆடி வருகின்ற மேற்கிந்திய தீவுகளின் வீரர் அமீர் ஜங்குவை குறிப்பிடுவேன்.
ஜங்கூ அண்மையில் தன்னுடைய ஒரு நாள் சர்வதேச அறிமுகத்தை மேற்கொண்டிருந்தார். சதத்தோடு அறிமுக போட்டியில் சதம் அடித்து மிகச் சிறப்பாக ஆடியிருந்தார். அவருக்கான பிரகாசமான எதிர்காலத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அவருடைய முதல் தர போட்டிகளின் பெறுபர்கள், சராசரிகள் தொடர்ச்சியாக எவ்வாறு சிறப்பாக ஆடி வருகிறார் போன்ற விடயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தேன். இதையெல்லாம் மேற்கிந்திய தீவுகள் கவனத்திலே கொண்டு அவருக்கான டெஸ்ட் குழாமில் வாய்ப்பு வழங்கியிருக்கிறது. அதுவும் கராச்சியிலே பாகிஸ்தானோடு ஆரம்பிக்க போகின்ற டெஸ்ட் தொடரில் அவர் அநேகமாக அறிமுகமாவார் என்பது உறுதியாகி இருக்கிறது. வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளும். எனக்கு தனிப்பட்ட முறையில் அது மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், இவருடைய பெறுபர்களை தொடர்ச்சியாக நான் பார்த்து வந்தேன். கலக்கலாக அண்மை காலமாக ஆடி வந்திருக்கிறார். மிகச் சிறப்பான முறையில் ஆடி இருக்கிறார். அவருக்கான மேற்கிந்திய தீவுகள் சரியான வாய்ப்பொன்றை இப்பொழுது வழங்கி இருப்பதாக தெரிகிறது. அது மிக பொருத்தமானது அவரை பற்றி மேற்கிந்திய தீவுகள் அணியில். ஆனால் மேற்கிந்திய தீவுகளின் எதிர்பார்த்த ஒரு சில வீரர்கள் இப்பொழுது ஆட முடியாமல் ஒன்று உபாதை காரணமாக விலகுகின்றார்கள் ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர் வேண்டுமென்றே திட்டமிட்டு மேற்கிந்திய தீவுகள் அணியில் விலகி இருப்பதாக தெரிகிறது. இது ரசிகர்களுக்கு நிச்சயமாக கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் அவர்கள் எதிர்பார்க்கின்ற கனவான் தன்மைக்கு எதிரானது என்று நான் நம்புகிறேன். அதை பற்றியும் பார்க்கலாம். நத்தார் வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான நத்தார் வாழ்த்துக்களை மறுபடி சொல்லிக் கொடுக்கிறேன். அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சந்தோஷமாக கொண்டாடுங்கள். இது பண்டிகை காலம், விடுமுறை காலம். கொண்டாடாதோருக்கும் சேர்த்து இந்த விடுமுறை காலத்தின் மகிழ்ச்சியை நீங்கள் கொண்டு போங்கள். சரி, நாங்கள் ஒவ்வொரு விடயங்களாக பார்ப்போம். இந்திய கிரிக்கெட் சபையானது பல பேருக்கு உண்மையில் வில்லனாக தெரிகின்ற ஒரு அமைப்பு தான். அதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. காரணம், அவர்களது சக்தி, அவர்களது பலம். Pat Cummins, Steve Smith, Travis Head மற்றும் இதர ஆஸ்திரேலிய வீரர்கள், குறிப்பாக அலெக்ஸ் கேரே போன்ற வீரர்களிடம் நேற்று நாளில் ஆஸ்திரேலியாவின் கிரிக்கெட் ஆஸ்திரேலியா ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்தது. குறிப்பாக அவர்கள் ஒரு வார்த்தையில், ஒற்றை வார்த்தையில், நீங்கள் BCCI என்று சொல்லப்படுகிற இந்திய கிரிக்கெட் சபை, ஐசிசி சர்வதேச கிரிக்கெட் பேரவை, அதுபோல இந்திய கிரிக்கெட் ஒட்டுமொத்தமாக இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாவற்றையும் சேர்த்து, கிரிக்கெட் கட்டமைப்பெல்லாம் சேர்த்து, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை ஒற்றை வார்த்தையில் சொல்லுங்கள். அவர்கள் சொன்ன பதில்கள் தான் இங்கே கதிகலங்க வைத்திருக்கின்றன, இன்னொன்று குலுங்கி குலுங்கி சிரிக்க வைத்திருக்கின்றன, ஒரு சிலருக்கு கோபத்தையும் கொண்டு வந்திருக்கின்றன. அதை பற்றி பார்ப்பது கிடைக்கல என்றும் டேப் டேப் சென் உங்களோட நத்தார் வாழ்த்துக்களோடு சேர்ந்து கொள்கிறார். இனிய நத்தார் வாழ்த்துக்கள் டேப் டேப் சென்னிடமிருந்து. உலகம் முழுவதும் இப்பொழுது ஒன்றிணைக்கும் ஒரு அமைப்பாக டேப் டேப் சென் இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து பணத்தை பெற்றுக் கொடுப்பது மிக இலகுவானது. இப்படி எனும்போது பணம் உங்கள் கைகளுக்கு வந்து சேர்ந்துவிடும். மேலதிக கட்டணம் எதுவும் தேவையில்லை. இதுபோல் டேப் டேப் சென்னை பொறுத்தவரையில் இப்பொழுது உங்கள் கையிலே வைத்து இலகுவாக நீங்கள் ஆப்பை டவுன்லோட் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். மிக இலகுவானது. அன்றைய நாளின் அதி உயர் பெறுமதி வழங்கப்படும். இதுதான் முக்கியமானது. இப்பொழுது ஆஸ்திரேலியாவிலிருந்து நீங்கள் முதல் தடவையாக இந்த ஆப்பை பயன்படுத்தும் போது உங்களுக்கு சலுகையாக ஐம்பது ஆஸ்திரேலிய டாலரை மேலதிகமாக ஒரு நத்தார் பரிசாக கொண்டு வருகிறார்கள். ஆனால் நீங்கள் மறக்காமல் லோஷன் டென் என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்த வேண்டும். அதாவது L O S H A N இடைவெளி இல்லாமல் ஒன்று சைபர் இதை பயன்படுத்த வேண்டும். மறக்காமல் பயன்படுத்துங்கள். ஐம்பது டாலரை வெற்றிகரமாக பெற்றுக் கொள்ளுங்கள். ஒரு சின்ன டீ பிரேக் கொண்டு எடுத்துக்கொண்டு நாங்கள் அந்த ஆஸ்திரேலிய வீரர்களின் வேடிக்கையான விஷயத்துக்கு போவோம். ஆஸ்திரேலியாவின் கிரிக்கெட் ஊடகம் ஒன்று நேற்றைய நாளில் ஆஸ்திரேலியாவின் முன்னணி வீரர்கள், குறிப்பாக டெஸ்ட் அணித்தலைவர் பேட் கமின்ஸ், ஒரு நாள் அணித்தலைவரும் அவர்தான், முன்னாள் தலைவர் Steve Smith, Nathan Lyon, Travis Head இவர்கள், அதுபோல அலெக்ஸ் கேரி இவர்களிடம் கேள்வி கேட்டது இந்திய கிரிக்கெட் சபை, ஐசிசி மற்றும் சர்வதேச ரீதியில் இப்பொழுது பேசப்படுகிற இந்திய கிரிக்கெட் அணி, இந்தியா இல்லாவிட்டால் இந்தியாவின் கிரிக்கெட் அமைப்பு, இவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை ஒற்றை வார்த்தையில் சொல்லுங்கள். பேட் கமின்ஸ் சொன்னார், மூன்றுக்கும் பிக் என்று சொன்னார். பெருசு, மூன்றுமே பெருசு. இந்திய கிரிக்கெட் சபை பெருசு, ஐசிசி பெருசு, கிரிக்கெட் ஒட்டுமொத்தமாக இந்தியாவின் கிரிக்கெட் பெருசு என்று. டிராவிஸ் ஹெட் அண்மை காலமாக இந்தியாவின் வில்லன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒரு நாள் போட்டிகள், டெஸ்ட் போட்டிகள் அனைத்திலுமே அடித்து நொறுக்கி கொடுக்கிறார். இந்தியா என்ற பெயரை கேட்டாலே அடிப்பார் கொடுத்திருக்கார். அதாவது ரோஹித் சர்மா ஆடினால் அடியோ அடி தர்ம அடி. அவரிடம் ஆரம்பத்தில் ஐசிசியை பற்றி கேட்கப்பட்ட வேளையில் அவர் சொன்னார், ரூலர்ஸ், BCCI இந்திய கிரிக்கெட் சபை ரூலர்ஸ், அதாவது அவர்கள் தான் ஆடுவோர், ஐசிசிஐ இரண்டாவது என்று சொல்லி சிரித்துக் கொண்டு சொன்னார். அந்த சிரிப்பு அவருடைய மீசையோடு பகிரங்கமாக பயங்கரமாக தெரிந்த ஒரு சிரிப்போடு சொன்னார். கிளென் மேக்ஸ்வெல்லிடம் அலெக்ஸ் கேரே, ஸ்டீவ் ஸ்மித் ஆகியோர் கேட்கப்பட்ட வேளையில் அவர்கள் இந்திய கிரிக்கெட் சபையை பொறுத்தவரை BCCI பவர்ஃபுல், சக்தி வாய்ந்தது என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் மற்ற முதல் இரண்டு பேர், அதாவது கிளென் மேக்ஸ்வெல்லும் அலெக்ஸ் கேரேயும் அதுபோல நேத்தன் லயனும் ஐசிசிஐ பாஸ் என்று சொல்லி சொல்கிறார்கள். இந்திய கிரிக்கெட் சபை தான் சக்தி வாய்ந்தது, ஆனால் ஐசிசி பாஸ் என்று சொல்லி குறிப்பிட்டார்கள். அதேவேளை ஸ்டீவ் ஸ்மித்தை பொறுத்தவரை இந்திய கிரிக்கெட் சபையை அவர் ஐசிசியோடு ஒப்பிடும் போது பலம் இல்லாதது என்று சொல்லி கிண்டலாக சொல்லியிருந்தார். இதுவும் கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இருந்தது. அதுபோல ஸ்மித்தை பொறுத்தவரையில் பயங்கரமாக சிரித்தார். சிரித்து விட்டு சொன்னார், இல்லை இல்லை, நான் அதை அப்படி நான் சொல்வதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது வெறும் ஜோக், ஒரு நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்லி தடாலடியாக மாறிவிட்டார். இவர்கள் எல்லோரும் ஒரு பக்கம் இந்தியா கிரிக்கெட் சபை என்னதான் கிழித்தாலும் நேத்தன் லயனை தவிர மற்ற எல்லோருக்கும் இந்திய கிரிக்கெட் சபையினால் நடத்தப்படுகின்ற ஐபிஎல் போட்டிகளுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அலெக்ஸ் கேரியும் ஆடவில்லை, நேத்தன் லயன் எப்படியும் ஆடப்போவதில்லை இனிமேலும், அவருக்கு டெஸ்ட் போட்டிகளுக்கான ஸ்பெஷலிஸ்ட் அவர். மற்ற எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு இங்கே இருக்க வேண்டும். உஸ்மான் கவாஜாவை பொறுத்தவரையில் அவர் மிக அமைதியாக சொன்னார். ஐசிசியை பற்றி கேட்கப்பட்ட வேளையில் அவர் பாஸ் என்று சொல்லி சொன்னார். நீங்கள் அதை கவனித்திருப்பீர்கள். அதிலே முக்கியமான விடயம், இதிலே உஸ்மான் கவாஜாவும் இதிலே பதில் சொல்லியிருந்தார். காரணம், அண்மையில் உங்களுக்கு தெரியும், கடந்த பாகிஸ்தானுக்கு எதிரான Boxing Day Test போட்டியில் இடம்பெற்ற வேளையில் அவர் காசாவில் இடம்பெற்ற மனித கொலைகளுக்கு எதிரான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தன்னுடைய சப்பாத்து, தன்னுடைய துடுப்பிலேயே அணிய இருந்த அந்த பட்டிக்காக அவர் அனுமதி கோருகிற வேளையில், அதுபோல வெள்ளை புறா ஒன்று பறக்கின்றது அந்த சின்னத்துக்கான அனுமதி கோருகின்ற வரையில் ஐசிசி இதை மறுத்திருந்தது. அதுபோல இவருக்கு எச்சரிக்கையை கொடுத்திருந்தது. உஸ்மான் கவாஜா இதை கடுமையாக சாடியிருந்தார். எனவே எல்லா all lives are equal, freedom is a human right, இதுதான் அவர் குறிப்பிட்ட முக்கியமான சப்பாத்திலே எழுதப்பட்ட வாசகங்கள். அது முதல் டெஸ்ட் போட்டியில் பயன்படுத்தப்பட்ட பிறகு இரண்டாம் டெஸ்ட் போட்டிக்கு தடை செய்யப்பட்டன. இந்த கோபம் தான், அதுபோல தன்னை தண்டித்து விடுவார்கள் என்ற ஒரு ஒரு தயக்கம் தான் உஸ்மான் கவாஜா பாஸ் என்று சொல்லி அதிலிருந்து விலகியதாக தெரிகிறது. ஆனால் இந்திய கிரிக்கெட் சபையை பற்றி இப்போது டிராவிஸ் ஹெட் உட்பட ஆஸ்திரேலிய வீரர்கள் சொன்ன விடயங்கள் பல பேருக்கு பயங்கர கோபத்தை தந்ததாக இருக்கிறது. ஒரு பக்கம் ரசிகர்களுக்கு சங்கடத்தையும் கொடுத்திருக்கிறது, என்னடா இது இப்படி போட்டு தாழித்து விட்டார்கள் என்று.
ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்தது பொறுத்தான் இப்போது இது கடவுள் வழங்கிய தண்டனை என்று சில இந்திய ரசிகர்கள் பல பேர் இந்த ட்விட்டரில் எழுதியிருப்பதை பார்த்தேன், சமூக வலைத்தளங்களில் பதிந்திருப்பதை பார்த்தேன். டிராவிஸ் ஹெட்டினால் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் பயன்படுத்த முடியாது என்று சொல்லி, இல்லாவிட்டால் ஆட முடியாது என்று சொல்லி அவருக்கு உபாதை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சாம் கான்ஸ்டாஸ் தன்னுடைய அறிமுகத்தை பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் மேற்கொள்ளப் போகிறார். அவர்தான் ஆஸ்திரேலியாவுக்காக டெஸ்ட் போட்டிகளில் ஆடிய நான்காவது வீரராக மாறப்போகிறார். வெறும் பத்தொன்பது வயது எண்பத்தைந்து நாட்கள் அவருக்கு வயது. இயன் கிரைக் முன்பு ஆடிய ஆஸ்திரேலியாவின் வீரர், அதுபோல இப்போதைய ஆஸ்திரேலிய அணி தலைவரான பேட் கமின்ஸ், அதுபோல டாம் கேரட் ஆகியோர் தான் இவர்களை விட குறைவான வயதிலே டெஸ்ட் அறிமுகத்தை மேற்கொண்டவர்கள் என்பது முக்கியமானது. பேட் கமின்ஸும் பத்தொன்பது வயதிலிருந்து அறிமுகமாயிருந்தார். ஆனால் என்ன, தொடர்ச்சியாக ஆட முடியாமல் போய் அவர் உபாதைக்குள்ளாகி இருந்தார். ஆஸ்திரேலியாவின் தேர்வாளர்கள் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள், சாம் கான்ஸ்டாஸ் ஆடுவது உறுதி. ஆனால் டிராவிஸ் ஹெட் கடந்த போட்டியில் ஏற்பட்ட உபாதை அவருக்கு ஒரு சாதாரண தசை பிடிப்பு தான், அது பெரிய அளவில் சிக்கலை கொடுக்காது. அவர் கடத்தரப்பில் ஈடுபட்டிருந்தார். அதுபோல இன்றைய நாளில் பயிற்சிகளில் ஈடுபட்ட வேளையில் மெல்பர்ன் மைதானத்தில் ஒரு சில துடுப்பாட்ட பயிற்சிகளை மேற்கொண்டிருந்தார் டிராவிஸ் ஹெட். ஆனால் பெரிய அளவில் அவரால் ஓடி ஆடி கடத்தரப்பில் ஈடுபட முடியவில்லை என்று தெரிகிறது. எனவே அவர் தற்செயலாக ஆட முடியாது போனால் அவரது இடம் கேள்விக்குறியாக இருக்கும். ஜாஷ் இங்கிலீஷ் அநேகமாக ஆடுவார் அவரது இடத்துக்கு என்று சொல்லி கருதப்படுகிறது. அதேவேளை ஜாஷ் ஹேசல்வுட்டுக்கு பதிலாக இப்பொழுது ஸ்காட் போலண்ட் ஆடுவது உறுதி. எனவே ஆஸ்திரேலியா நிச்சயமாக இரண்டு மாற்றங்களை செய்கிறது கடந்த போட்டியிலிருந்து இந்த போட்டிக்கு. மிச்சேல் மார்ஷ் முழுவதுமாக தயாராகிவிட்டார், அவருக்கு எந்த ஒரு உபாதையும் இல்லை என்று சொல்லி இன்று ஆஸ்திரேலியாவின் பயிற்சியாளர் ஆண்ட்ரூ மேக்டொனால்ட் அறிவித்திருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரே ஒரு மாற்றம் பற்றி தான் அவர்கள் யோசிக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இரண்டாவது மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்கிறதா தெரியவில்லை. காரணம், இந்தியா இந்த போட்டியில் வெல்வதாக இருந்தால் ஒன்று பந்து வீச்சில் கடுமையான அழுத்தத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். காரணம், மெல்பர்ன் மைதானமானது வேக பந்து வீச்சுக்கும் பவுன்ஸுக்கும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கும் இடம் தரும் என்று சொல்லி இந்த நாளில் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது மெல்பர்ன் மைதானத்தை பொறுத்தவரைக்கும். எனவே ஒன்று, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா தன்னுடைய துடுப்பாட்டத்தை பலப்படுத்துகின்ற வகையில் இன்னும் ஒரு துடுப்பாட்ட வீரரை கொண்டு வர வேண்டியிருக்கும். இல்லாவிட்டால் அவர்கள் பிரசித் கிருஷ்ணாவை உள்ளே கொண்டு வர வேண்டியிருக்கும். அவரது உயரமும் வேகமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாருக்கு பதிலாக? ஆகாஷ் தீப்புக்கு பதிலாக. ராகுல் தான் இப்பொழுது இந்தியாவின் மிக சிறந்த துடுப்பாட்ட வீரர். எனவே ராகுலை ஆரம்ப துடுப்பாட்ட இடத்திலிருந்து மாற்ற முடியாது. ஆறாம் இலக்கத்தில் தான் இப்பொழுது கீழே ஆட போறார் ரோஹித் சர்மா வரும்போது ரோஹித் சர்மாவின் ஃபார்மை மிகச் சிறப்பான முறையில் ஆட வேண்டும். நிதிஷ்குமார் ரெட்டி மேலதிக துடுப்பாட்ட வீரர். ஆனால் அவரை மாற்றி அவர் மிகச் சிறப்பாக தான் ஆடியிருக்கிறார் மூன்று போட்டிகள். ஆனால் அவரை விட விக்கெட்டுகளை எடுக்கின்ற இருபது விக்கெட்டுகளை எடுக்கின்ற ஒருவராக இங்கே தேவைப்படுகின்ற என்ற அடிப்படையில் இப்போது இந்தியா பந்து வீசியிருக்கின்ற மொத்தமாக இந்த மூன்று போட்டிகளில் பந்து வீசியிருக்கின்ற முன்னூற்று முப்பத்தி ஆறு ஓவர்களில் வெறும் இருபத்தி ஏழு ஓவர்களை தான் வீசியிருக்கின்றார் நிதிஷ்குமார் ரெட்டி. எனவே அவரை விட அதிகமாக பந்து வீசக்கூடிய மேலதிக பந்து வீச்சாளர் ஒருவராக பயன்படுத்தக்கூடிய ஒருவரை கொண்டு வருவது பொருத்தமா, அதுக்கு பிரசித் கிருஷ்ணாவை கொண்டு வரலாமா என்று இந்தியா யோசிக்கிறது. ஆடுகளம் சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமாக இருந்தால் ஒரு துடுப்படுத்த ஆடக்கூடிய ஒருவராக வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வரலாம். ஆனால் ஆடுகளமானது வேக பந்து வீச்சாளர்கள், ஸ்விங் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை தரும் என்ற அடிப்படையில் தாங்கள் பிரசித் கிருஷ்ணாவை கொண்டு வருவது பொருத்தமாக இருக்கும். நாளைய தினமும் ஆடி பார்த்து முடிவெடுக்கலாம் என்று சொன்னால், நாளை அதாவது இன்றைய நாளில் நத்தார் நாள் என்று அவர்கள் பெரிய அளவில் இந்தியா ஆஸ்திரேலியா பயிற்சிகளில் ஈடுபட போவதில்லை. விடுமுறை வழங்கியிருக்கிறது தன்னுடைய வீரர்களுக்கு. இந்தியா பயிற்சியில் ஈடுபட போகிறது. எனவே அதற்கான தயார்படுத்தல் அவர்கள் இறங்கி இருப்பதாக தெரிகிறது. ஆனால் நிதிஷ்குமார் ரெட்டியை வைத்திருப்பது தங்களுடைய துடுப்பாட்டம் பலவீனம் அடைகின்ற வேளையில் அவர் ஓரளவு கை கொடுப்பார் என்ற அடிப்படையில் அவரை வைத்திருப்பதும் பொருத்தம் என்று சொல்லி இந்தியா யோசித்துக் கொண்டிருப்பதாக தெரிகிறது. அவை மெல்பர்ன் Boxing Day Test போட்டிகளுக்கான இடங்கள். இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளை பற்றி பார்த்துவிட்டு நாங்கள் அப்படியே ஜங்குவின் விடயத்துக்கு போவோம். இந்திய மகளிர் அணி இன்று முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை குவித்து கலக்கி இருக்கிறது மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிகளுக்கு எதிராக. மிகச்சிறப்பான ஆட்டத்தை இன்றைய நாளில் இந்த போட்டியில் எடுத்திருந்தது. குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் அவர்கள் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கை கலக்கலான இன்னிங்ஸாக இன்றைய நாளில் அமைந்திருந்தது. அவர்களது துடுப்பாட்டம் மிகச் சிறப்பான முறையில் அமைந்திருந்தது. குறிப்பாக இப்போது தொடர்ச்சியாக அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கின்ற அற்புதமான ஆட்டத்தை பற்றி பார்க்க வேண்டும். இதற்கு இரண்டு விடயங்களை நாங்கள் இங்கே சொல்லலாம். குறிப்பாக ஒன்று, மேற்கிந்திய தீவுகள் படுமோசமாக ஆடுகிறது என்று கருதலாம். இல்லாவிட்டால் இந்தியா மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருப்பதாகவும் இதை கருத்தில் கொள்ளலாம். இந்தியா இன்றைய நாளில் பெற்றுக்கொண்ட முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள் மூலமாக நூற்று பதினைந்து ஓட்டங்களால் வெற்றியை பெற்றுக் கொண்டது. இந்திய மகளிர் அணி வடலூராவில் இடம்பெற்ற இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் ஹர்தீன் தியோல் என்று சதம் அடித்து காண்பித்திருந்தார். அதுபோல இந்திய மேற்கிந்திய தீவுகள் இரண்டு அணிகளும் சேர்ந்து ஒரு போட்டியில் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை இன்றைய நாளில் பதிவாகி இருந்தது முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களாக. இந்தியாவுக்கு இன்னும் பல சாதனைகள் இன்றைய நாளின் போட்டியின் மூலமாக. முதல் இந்தியாவின் துடுப்பாட்டத்தை பார்த்தால் ஹர்லீன் டியோல் நூற்று பதினைந்து ஓட்டங்களை எடுத்தார். மூன்றாம் இலக்கத்தில் வந்து ஸ்மிருதி மந்தனா ஐம்பத்து மூன்று, பிரதிகா ரவால் எழுபத்தி ஆறு ஓட்டங்கள், ஜெமிமா ரோட்ரிகஸ் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் என்று வேகமாக அடித்தாடி ஐம்பது ஓவர்களில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள் எடுக்க மேற்கிந்திய தீவுகள் சார்பாக அவர்களது அணித்தலைவி ஹெய்லி மேத்யூஸ் நூற்று ஆறு ஓட்டங்கள் எடுத்தார். அவர் தனியே தான் சோபித்திருந்தார். இறுதியாக இருநூற்று நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது மேற்கிந்திய தீவுகள். இதனால் இந்த தோல்வியோடு அவர்களுக்கு அடுத்து வரப்போகின்ற மகளிர் உலக கிண்ண போட்டிகளில் ஆடக்கூடிய வாய்ப்பு அற்று போய்கொண்டே இருப்பதாக தெரிகிறது. இன்னும் ஒரு தோல்வி அவர்களை வெளியேற்றிவிடும். நியூசிலாந்து, பங்களாதேஷ், அதுபோல மேற்கிந்திய தீவுகள் மூன்று அணிகளுக்கு இடையில் தான் மோதல் இருக்கிறது. பார்க்க போனால் இப்பொழுது நியூசிலாந்து இந்தியாவின் தொடர்ச்சியான வெற்றிகள் மூலமாக உள்ளே தெரிவாகிவிடும் போல தெரிகிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இரண்டு நாளில் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை இந்தியா பெற்றுக்கொண்ட இந்தியாவின் அதிகூடிய முன்னாள் ஓட்ட எண்ணிக்கையை சமப்படுத்தி இருக்கிறது. இந்தியா இதுக்கு முதல் அயர்லாந்து மகளிர் அணிக்கு எதிராக முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தது இரண்டு விக்கெட்டுகளை இழந்து ஏழு ஆண்டுகளுக்கு முதல் பொச்செஃப்ஸ்ட்ரூம் தென்னாப்பிரிக்க மைதானத்தில் இப்போது அதை சமப்படுத்தியிருக்கிறது இன்றைய நாளில். இதுதான் இந்தியா பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. ஆனால் மகளிர் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் பெறப்பட்ட கூடுதலான ஓட்ட எண்ணிக்கை நியூசிலாந்து மகளிர் பெற்றுக்கொண்ட நானூற்று தொன்னூற்றி ஒரு ஓட்டங்கள் அயர்லாந்து அணிக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. அதுபோல நியூசிலாந்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை முன்னதாக எடுத்திருந்தது பாகிஸ்தான் மகளிருக்கு எதிராக தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு. நியூசிலாந்து மகளிர் அணிதான் மகளிர் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் பெறப்பட்ட நான்கு அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையையும் பெற்றிருக்கின்றன. ஆனால் அதிலே மூன்று அயர்லாந்து அணிக்கு எதிராக, ஒன்று பாகிஸ்தான் அணிக்கு எதிராக என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.
அதுபோல இந்த நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு போட்டி பிக் பாஷ் லீக் போட்டி. பிக் பாஷ் லீக்கின் பதினோராவது போட்டி இந்த நாளில் இடம்பெற்றிருந்தது. பேர்த்ஸ் கோச்சஸ் அணி மெல்பர்ன் ரெனிகேட்ஸ் அணியை எதிர்கொண்ட போட்டி. மன்னிக்கவும், இது நேற்றைய நாளில் இடம்பெற்ற போட்டி தான். இந்த எந்த போட்டியும் அல்ல, நத்தார் தினத்தன்று எந்த போட்டியும் கிடையாது. இனி பிக் பாஷ் லீக்கில் இடம்பெற போகின்ற போட்டிகளை பற்றியும் புள்ளிகளின் பட்டியலை நாங்கள் ஒரு தடவை பார்த்து விடுவது பொருத்தமாக இருக்கும். இனி இடம்பெற போகின்ற போட்டி வருகின்ற பாக்ஸிங் டே போட்டியாக இருக்கும். அந்த போட்டியில் இடம்பெற போகின்ற ஆஸ்திரேலியாவின் சிட்னி சிக்ஸர்ஸ் அணி மெல்பர்ன் ஸ்டார்ஸ் அணியை சந்திக்கிற போட்டியாக இருக்கும். அதுபோல பேர்த்ஸ் கோச்சர்ஸ் பிரிஸ்பன் ஹீட் அணியை சந்திக்கிற போட்டியாக இருக்க போகிறது. டிசம்பர் இருபத்தி ஆறு பாக்ஸிங் டே போட்டியாக அமையும். இதுவரை நடைபெற்ற போட்டிகளில் மெல்பர்ன் ரெனிகேட்ஸ் மூன்று போட்டிகளில் இரண்டில் வெற்றி நான்கு புள்ளிகள், பிரிஸ்பன் ஹீட் இரண்டு போட்டிகளில் இரண்டிலும் வென்று நான்கு புள்ளிகள், சிட்னி சிக்ஸர்ஸும் தான் ஆடிய இரண்டு போட்டிகளிலும் வென்று நான்கு புள்ளிகள். இதுவரை இந்த தொடரில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக, இப்போது கூடுதலான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக நாங்கள் இங்கே பார்க்கின்ற வேளையில் மிகச்சிறப்பாக ஆடுகின்ற நட்சத்திரங்களுக்கு ஆஸ்திரேலிய தேசிய அணியில் ஆடக்கூடிய வாய்ப்புகள் எதிர்காலத்தில் கிட்டும். கூப்பர் கானலி நூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள், டீம் சைஃபர் நூற்றி இருபது ஓட்டங்கள், மிச்சல் ஓவன் நூற்று பதினோரு ஓட்டங்கள். அவர் தன்னுடைய முதலாவது சதத்தையும் எடுத்திருந்தார். அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவர்கள் டாம் ரோஜர்ஸ் ஏழு, will Sutherland ஆறு, லாய்ட் போப் ஆறு. நாங்கள் இப்பொழுது அமீர் ஜங்குவை பார்ப்போம். மேற்கிந்திய தீவுகளின் இளம் வீரர். இளம் வீரர் சொல்லும் போது அண்மை காலமாக தொடர்ச்சியாக முதல் தர போட்டிகளில் தன்னை ஆடிக்கொண்டு வெளிப்படுத்திக் கொண்டு வருகின்ற ஒருவர். ஆனால் அவருக்கான வாய்ப்பு எப்போது கிடைத்தது? சற்று தாமதமாக. அவருக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டார். பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இடம்பெற்ற ஒரு நாள் சர்வதேச போட்டியில் கலக்கலாக ஆடி சதம் பெற்றுக் கொண்டார் அறிமுக போட்டியில். இதன் மூலமாக தன்னை தேர்வாளர்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டார். இத்தனைக்கும் வயது இருபத்தி ஏழு. பிரையன் லாரா பிறந்து அதே ட்ரினிடாடை சேர்ந்த ஒருவர். இடது கை துடுப்பாட்ட வீரர் லாராவை போல. ஆனால் இவர் விக்கெட் காப்பாளர். விக்கெட் காக்க துடுப்பாட்ட வீரராக மேற்கிந்திய தீவுகளுக்கு வர முயற்சியை தொடர்ச்சியாக மேற்கொண்ட அவர் முதல் தர போட்டிகளுக்கு குறை வைக்காமல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது ஓட்டங்களை ஆடியிருக்கிறார். அறுபத்தி ரெண்டு இன்னிங்ஸில் ஒரு சதம் பன்னிரண்டு அரைச்சதங்கள், கொஞ்சம் குறைவுதான் அங்கே முதல் தர போட்டிகளை பொறுத்தவரையில். இரட்டை சதம் ஒன்று எடுத்திருந்தார், இருநூற்று பதினெட்டு ஓட்டங்கள், அதான் அதிகூடிய ஓட்டங்கள். ஆனால் லிஸ்டே போட்டிகளில் முப்பத்தி ரெண்டு என்ற சராசரியில் எழுபத்தொன்று என்ற ஸ்ட்ரைக் ரேட்டிலே இரண்டு சதங்கள் ஒன்பது அரைச்சதங்களோடு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டங்கள். இதன் மூலமாக தான் மேற்கிந்திய தீவுகள் அணிக்குள் வந்தார். ஆனால் இந்த பருவகாலம் அவருக்கு மிகச்சிறப்பான பருவகாலமாக முதல் தர போட்டிகளிலும் அமைந்திருந்தது. டிரினிடாட் அணிக்காக ஐந்து இன்னிங்ஸில் ஐநூறு ஓட்டங்களை கடந்திருந்தார். அதுவும் இறுதி மூன்று இன்னிங்ஸில் எழுபது ஆட்டமிழக்காத எழுபது, நூற்று பதினொன்று ஆட்டமிழக்காத தொன்னூற்று மூன்று என கலக்கலாக ஆடுகிறார். டிரினிடாட் அணிக்காக பார்படோஸ் அணிக்கு எதிராக இறுதியாக ஆடிய அந்த ஆட்டம் அவரை அணிக்குள்ளே கொண்டு வர காரணம் அமைது. இது அத்தனையும் லிஸ்டே போட்டிகள். எனவே இதன் மூலமாக மேற்கிந்திய தீவுகள் அணியிலே உள்வாங்கப்பட்டவர் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக அந்த போட்டியிலே கலக்கியதன் மூலமாக ஆட்டமிழக்காத நூற்று நான்கு ஓட்டங்கள் போட்டியை வென்று கொடுத்த அசத்தலாக ஆடியதன் மூலமாக இப்பொழுது மேற்கிந்திய தீவுகளின் டெஸ்ட் குழாமுக்குள் உள்வாங்கப்படுகின்றார் பாகிஸ்தான் சுற்றுலாவுக்காக. அதுபோல இரண்டு ஜோசப்புகள் இந்த அணியிலே இல்லை இம்முறை. ஷமார் ஜோசப் உபாதை, அல்சாரி ஜோசப் எடுத்திருக்கிற முடிவை பாருங்கள். மேற்கிந்திய தீவுகளின் டெஸ்ட் குழாமில் ஆடாமல் அவர் ஐஎல் டி டுவெண்டி போட்டிகளில் ஆடப்போவதாக முடிவெடுத்திருக்கிறார். இது மேற்கிந்திய தீவுகளுக்கு கடும் இழப்பாகத்தான் அமைய போகிறது. அதே போல குடாகேஷ் மோட்டி இந்த குழாமுக்குள் வருகின்றார். கடந்த பங்களாதேஷ் அணிக்கு எதிராக மேற்கிந்திய தீவுகள் வெல்ல வேண்டிய தொடரில் அவர் ஆடவில்லை. அதுக்கு அவர் காரணம் சொன்னார், குளோபல் சூப்பர் லீக் போட்டிகள் கயானாவில் ஆரம்பிக்கிறதால் அதில் ஆடப்போகிறேன். இப்பொழுது மேற்கிந்திய தீவுகளின் வீரர்களுக்கு இந்த அவர்களது வழங்கப்பட்ட புதிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தாங்கள் விரும்பிய தொடர்களை தெரிவு செய்து மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு ஆடலாம், இல்லாவிட்டால் அந்தந்த தொடர்களுக்கு செல்லலாம்.
இது மிக ஆபத்தானதாக முடியும். இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட போட்டிகளில் இங்கே ஆடப்போகின்றார்கள் மேற்கிந்திய தீவுகள். இது வேர்ல்ட் டெஸ்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் வராது. ஜனவரி இரண்டாம் தேதி முதலாவது போட்டி இடம்பெற போகிறது. அது இஸ்லாமாபாத் மைதானத்தில், மன்னிக்கவும், ஜனவரி இரண்டு புறப்பட்டு இஸ்லாமாபாத்தில் இடம்பெற போகின்ற போட்டி ஜனவரி ஆறாம் தேதி. அந்த போட்டி ஜனவரி பதினாறிலிருந்து இருபது வரை இடம்பெறும் கராச்சியிலே. இரண்டாம் டெஸ்ட் போட்டி முல்டானிலே இடம்பெற போகிறது ஜனவரி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வரை. எனவே இரண்டு டெஸ்ட் போட்டிகளுக்காக அவர்கள் பத்து நாட்கள் முன்னதாகவே போய் சேர்கின்றார்கள். அங்கே பயிற்சி போட்டி இரண்டிலும் ஆடப்போகின்றார்கள். கிரேக் பிராத்வைட்டின் தலைமையில் ஜோஷ்வா டா சில்வா உப தலைவராக இருக்கின்ற இந்த குழாமிலே Alick Athanaze, Keacy Carty, Justin Greaves, Kavem Hodge, Tevin Imlach, Amir Jangoo, Mikyle Louis, Gudakesh Motie, Anderson Phillip, Kemar Roach, Kevin Sinclair, Jayden Seales, Jomel Warrican. இலகுவாக கேமர் ரூச்சையும் நாங்கள் கிரேக் பிராத்வைட்டையும் ஜோஷ்வா டா சில்வாவையும் இங்கே அனுபவம் வாய்ந்த வீரர்களாக சொல்லலாம். இம்முறை சுழல் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் குடாகேஷ் மோட்டியோடு அவர்கள் ஜொமேல் வரிகான் மற்றும் கெவின் சிங்க்லா ஆகியோர் மீது நம்பிக்கை வைத்து அனுப்புகின்றார்கள். பாகிஸ்தானில் வைத்து மேற்கிந்திய தீவுகள் தன்னுடைய பழைய பெருமைகளை மீண்டும் மீண்டும் வரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பார்க்கலாம் அது நடக்குமா, மேற்கிந்திய தீவுகள் இம்முறை தங்களோட எழுச்சியை மீண்டும் காட்டுமான்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு சில செய்திகளை சொல்வதற்கிடையில் உங்களுடைய கருத்துக்கள் சிலவற்றை பார்த்துவிட்டு போகலாம். ஆஹ் அன்வர் முகமது தான் ஹெட் சொன்ன விடயத்தோடு தான் அங்கீகரிக்கிறேன் என்று சொல்கின்றார். Ketheeswaran Kugabalasingam, I Loshan merry Christmas. நேற்று ஸ்ரீலங்கா ஐம்பது டாலர். ஓகே, லோஷன் மூலமா நன்றி, மகிழ்ச்சி கேதீஸ்வரன் குகபாலசிங்கம். உங்களுக்கு என்னுடைய அன்பு வாழ்த்துக்கள். நான் உங்களுடைய பெயரை குறித்துக் கொள்கிறேன். காரணம் டேப்டப் சென்று நண்பர்களும் அவதானித்துக் கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக ஐம்பது டாலர் மேலதிகமாக கேதீஸ்வரன் குகபாலசிங்கத்தை கிடைச்சிருக்கிறது டேப்டப் சென்ட் மூலமாக. டேப்டப் சென்டுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுக்கு வாழ்த்துக்கள். சிவா நாராயண நம சிவாயம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் சகோதரா. எப்படி சுகம் என்று முகமது இர்ஃபான் கேட்கிறார். மகிழ்ச்சியா இருக்கிறேன் சகோதரா. ஷிராஜ் ஏன் ஒரு நாள் அணியில் தெரிவு செய்யப்படவில்லை? ஆ முஃபாஸ், என்னாச்சு முஃபாஸ்? நேற்று தானே சொன்னேன் முகமது ஷிராஜ் ஒரு நாள் அணியிலே இருக்கிறார். யார் சொன்னது தெரிவு செய்யப்படவில்லை என்று? அவர் குழாமிலே இருக்கிறார். பதினேழு வயதுடைய ஆன்டிகுவான் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் எங்கே? வெஸ்ட் இண்டீஸ் யங்ஸ்டர் இல்லை, அவர் இந்த குழாமிலே தெரிவு செய்யப்படவில்லை. அவருக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை குழாமிலே இருக்கும் போது நிஷாந்த் ரவீந்திரகுமார். எனவேதான் ஜங்கு மேலதிக விக்கெட் காப்பாளர் பாகிஸ்தான் டெஸ்ட் போட்டிகளுக்கு ஆடுவதற்கு பொருத்தம். அவர் அந்த பதினேழு வயது நிரம்பிய அந்த இளம் விக்கெட் காப்பாளர் அண்மை காலமாக டி டுவெண்டி லீக் பிரான்சைஸ் போட்டிகளில் ஆடி வந்தவர் தானே. அவருக்கு இப்போதைக்கு டுவெண்டி டுவெண்டி மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் படிப்படியான வாய்ப்பு வழங்கட்டும். இரவு நேரங்களில் நீங்கள் முன்கூட்டியே வந்து விடுகின்றீர்கள், சில நேரங்களில் தாமதமாக வருகின்றீர்கள். நீங்கள் முன்கூட்டியே வரும்போது நான் நேரலை பார்க்க முடியவில்லை, பதிவு காணொலி மட்டுமே பார்க்க முடியுது என்று சொல்லி சலீம் கான் சொல்றார். என்ன செய்ய, சில பேருக்கு அப்படி இருந்தால் முடிகிறது, சில பேருக்கு இப்படி இருந்தால் முடிகிறது. நான் முடியுமானவரை வார இறுதி நாட்களிலும் இல்லாவிட்டால் விசேட விடுமுறை நாட்களிலும் இல்லாவிட்டால் நான் வெளியூர் வரும்போது இந்த நேரங்களில் வருகிறேன். மற்றும்படி முடியுமானவரை நான் முன்கூட்டியே ஒரு ஒன்பது மணிக்கு முன்னதாக வர பார்க்கிறேன். எனவே பல நேயர்களை சந்தித்துக் கொள்ள முடியும். நீங்கள் கூட ஒளிப்பதிவை பார்க்கலாம், கமெண்ட்ஸ் கூட நான் கட்டாயமாக பார்ப்பேன் பின்னர். Anwar Mohammed using also tap tap துபாயிலிருந்து நன்றி, மகிழ்ச்சி, சரி சந்தோஷம் சகோதரா.
அதுபோல யாதவன் யோகராஜா கவலைப்படுகின்றார். அவர் சொல்கிற நியாயமான கவலைதான். சொன்ன எல்லா அணிகளும் புதிய திறமைகளை கண்டுபிடிக்கின்றார்கள், இலங்கை மட்டும் என்று கவலைப்படுகின்றார். புது வருடத்திலாவது அதை மாறும் என்று நாங்கள் அதை மாறும் என்று சொல்லி அதை மாற்றுவோம் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. சந்தபோல் மகன் என்ன செய்தார், டபுள் செஞ்சுரி ஒன்றும் அடிச்சாரே என்று ஆகாஷ் அமர் சொல்றார். உண்மைதான், நானும் அதை யோசித்தே நீங்க கேட்டுட்டீங்க, அதை பற்றி பார்க்கலாம். டாக்னரையும் சந்தபோல் அண்மை காலமாக பெரிய அளவில் சோபிக்கவில்லை என்ற காரணத்தால் தான் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று நான் நம்புகிறேன். ஆஹ் பெரிய அளவில் அதுக்கு பிறகு ஆரம்பத்திலே மிகச் சிறப்பான முறையில் ஆடி இருந்தாலும் பிறகு அவர் நடுவே தடுமாறி போயிருந்தார். இதனால் அணியை விட்டு தூக்கப்பட்டிருக்கிறார். இப்போது இருபத்தெட்டு வயது மீண்டு போராடி உள்ளே வரலாம். மேற்கிந்திய தீவுகள் அணிக்காக ஆடிய பத்து போட்டிகளில் ஒரு இரட்டை சதத்தோடு முப்பத்தி ரெண்டு என்ற சராசரி ஓட்டங்கள் எடுத்திருக்கிறார். தானே ஆஹ் அது ஆனால் லிஸ்டே போட்டிகளிலும் அதுபோல முதல் தர போட்டிகளிலும் கூட அவரது சராசரி சராசரியாகத்தான் இருக்கிறது. இறுதியாக அவர் ஆடிய போட்டிகளை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பெரிய அளவில் ஓட்டங்களிலே கயானா அணிக்காக ஆடி வருகிறார். மிக மிக சராசரியான ஓட்டங்கள் தான். கடைசியாக சதம் ஒன்றை அடித்திருந்தார் இந்த மார்ச் மாதம் நூற்று ஒரு ஓட்டங்கள். அதற்கு பிறகு அவருடைய ஓட்ட எண்ணிக்கையை பாருங்கள், ஒன்று பதினொன்று பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஒன்று பதினான்கு பத்தொன்பது பதிமூன்று முப்பத்தி நான்கு மூன்று பதினாறு என்று தான் அவருடைய ஓட்டங்கள் இருந்திருக்கின்றன. பெரிய அளவில் சோபிக்கவில்லை. டெஸ்ட் போட்டி இறுதியாக அவர் ஆடியது ஆஸ்திரேலிய மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியில் பிரிஸ்பேன் மைதானத்தில் ஆடியிருந்தார். அந்த போட்டியில் சந்தபோல் இருபத்தொரு ஓட்டங்களை எடுத்திருந்தார் இறுதியாக நடைபெற்ற இரண்டாவது போட்டியில். அதற்கு பிறகு அவர் இரண்டாம் இன்னிங்ஸில் அவர் எடுத்த ஓட்டங்களை எடுத்து பார்த்தால் ஆஹ் இரண்டாம் இன்னிங்ஸில் நான்கு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். அந்த தொடரிலும் பெரிய அளவில் அவர் சோபித்திருக்கவில்லை. இதுதான் அவரை அணியை விட்டு தூக்குவதற்கான காரணமாக இருந்திருக்கும். தொடர்ந்து வரும் நாட்களில் அவதானிப்போம். அவர் பெரிய அளவில் ஓட்டங்களை பெறும்போது பார்த்திருப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நத்தார் நாளை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். மட்டக்களப்பில் இருக்கின்ற நண்பர்கள் முடிந்தால் சந்திக்கலாம். நிச்சயமாக நான் முடியுமானவரை ஆஹ் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. சந்திப்போம்.